தார் ரோட்லேருந்து ஒரு 200 அடி உள்ளே வந்தால் 20 அடி அகல பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்காகவே ஒரு 1.5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எந்த டீட்டெயிலும் மிஸ் ஆகாது. ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள்கிட்ட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தோப்புனோட ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள்ங்க. இதில் வந்து 50 சென்ட் வந்து அதிகமாக இருக்குதுங்க. டாக்குமெண்ட் படி 1.5 ஏக்கருங்க. ஆனால் 2 ஏக்கர் இருக்குங்க புறம்போக்கு சேர்த்தி. அதனால் 140 தென்னை மரங்கள் இருக்குதுங்க. இந்த லேண்டோட பாசன வசதியை பொறுத்த வரைக்கும் பிஏபி பாசனம் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. பிஏபி மெயின் கனாலை ஒட்டியே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி மெயின் கனாலுக்கும் இதுக்கும் தூரம் பார்த்தீங்கன்னா ஒரு 750 மீட்டர் தான் இருக்குங்க. அதனால் அதில் வருஷம் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்குங்க. அப்படி இருக்கும்போது கிணறு, போரு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 2 கிலோமீட்டர் சுற்றளவில் எல்லாமே ஈஸியாக ரீசார்ஜ் ஆயிருங்க. அதனால் தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. மரத்தினோட வயசு பார்த்தீங்கன்னா 12 வயசு ஆகுதுங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்காகவே ஒரு 200 அடி வந்துடுங்க. இந்த பஞ்சாயத்து ரோடு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் தார் ரோடு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நல்லா அருமையான முறையில் பராமரிப்பு பண்ணிட்டு வர்றாங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இருக்குங்க. காய்ப்பு ரொம்ப நல்ல முறையில் இருக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் தென்னந்தோப்பு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஃபார்ம் ஹவுஸோட. அவங்க எல்லாத்துக்குமே இந்த லேண்ட் வந்து சூட்டபுள் ஆகுங்க. இந்த லேண்டுக்குள்ளே ஒரு போர் ஒன்று வந்துடுங்க. அதுக்கு சப் மோட்ரு போட்டிருக்காங்க. அதுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடுங்க. இந்த டோட்டல் 2 ஏக்கர் ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. போர்லேருந்து டைரெக்டாகவே ட்ரிப் இரிகேஷனுக்கு தண்ணி பாயுதுங்க. இந்த லேண்டு வில்லேஜ்லேருந்து ரொம்ப பக்கமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்குள்ளே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று வந்துடுங்க. சின்ன ஃபார்ம் ஹவுஸுங்க. லேபர் யாராவது நீங்கள் வச்சா கண்டிப்பாக தங்கறதுக்கு யூஸ் ஆகுங்க. டெம்ப்ரவரியாக ஓனர் கூட தங்கறதுக்கு யூஸ் ஆகுங்க. ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலில் போட்டிருக்காங்க. தென்னை மரங்களுக்கு இடையில இன்டர் கிராப்பாக நிறைய செடிகள் வச்சுருக்காங்க. மா செடி இருக்குங்க, பலா மரம் இருக்குங்க, எலுமிச்சை, கொய்யா இந்த மாதிரி நிறைய செடிகள் வச்சுட்ருக்காங்க. அதுக்கும் தனியாக ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. அதனால் அதுக்கு தனியாக தண்ணி பாய்க்கிறதுக்கும் தென்னை மரத்தோடு சேர்ந்தே பாஞ்சிருங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 200 அடி தான் தள்ளி இருக்கிறதுனால ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பஞ்சாயத்து ரோட் ஃபேஸிங்காகவே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்புக்குள்ள இருக்கிற போர் பார்த்தீங்கன்னா ஜல மூலையில் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணியும் பார்த்தீங்கன்னா எக்ஸஸாகவே இருக்குதுங்க. இந்த 2 ஏக்கர் பாஞ்சது போக சர்ப்ளஸ் வாட்டராகவே இருக்குதுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அந்த போருங்க. இப்போ வந்து தண்ணி பாஞ்சிட்ருக்குதுங்க.
டைரெக்டாகவே ட்ரிப் இரிகேஷனுக்கு தண்ணி போயிட்டுருக்குங்க. தண்ணி எந்தளவுக்கு வருது நீங்கள் பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. இதே அளவு தண்ணி வந்து 24 மணி நேரம் வந்துகிட்டே இருக்குங்க. இந்த லேண்டோட ஏரியா ரொம்ப கம்மியாக இருக்கிறனால இது வந்து சர்ப்ளஸ் வாட்டராகவே இருக்குங்க. மரங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்குதுங்க. நாட்டு மரமாக இருக்கிறனால எந்த நோய் தாக்குதலுக்கும் உள்ளாகாத நல்ல வெரைட்டியாக போட்டிருக்காங்க. காய்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி ஒரே மாதிரி எல்லா மரமுமே நிறைய காய்கள் பிடிச்சிருக்குங்க. இந்த தோப்புனோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா 3 சைடுமே தென்னந்தோப்பு தான் இருக்குங்க. ஒரு சைடு வந்து விவசாய நிலங்க. அதில் வந்து இப்போ மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இப்போ வந்து பிஏபி தண்ணி வந்து இந்த லேண்டுக்கு பாஞ்சிட்டு இருக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பிஏபி பாசனம் இருக்குங்க. மெயின் பிஏபி கனாலிருந்து கரெக்டாக ஒரு 750 மீட்டரில் இருக்குங்க. இந்த தோப்புக்குள்ளே வர ஃபார்ம் ஹவுஸ் தாங்க. ஓரளவுக்கு ஓட்டு வீடுங்க, ரொம்ப சின்ன வீடு தான். நீங்கள் வந்து டெம்பரரியாக ஸ்டே பண்ணுறதுக்கு ஆகுங்க, இல்லைன்னா லேபர் ஹவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா ரீச் ஆயிடலாங்க. பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இந்த தோப்பை ரீச் ஆயிடலாங்க. பூசாரி வட்டிங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்புக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 93 லட்சம் கேட்குறாருங்க. டோட்டலாக 2 ஏக்கருங்க. டாக்குமெண்ட் படி 1.5 ஏக்கர் வருதுங்க. இதுலேருந்து சின்ன லெவலில் ஒரு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த தோப்புக்கு நீங்கள் விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி விற்பனைக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பற்றி தொடர்ந்து பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட லேண்ட் சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.